Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலம் தொடங்கிருச்சு. ஸோ கோடை காலத்தை சமாளிக்கிற மாதிரி டிப்ஸ் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே வந்துட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஏசி ஏர் கூலர் இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டிங்கன்னா சம்மர் ஆரம்பித்தாலே வந்து பார்த்துட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்குள்ளேயே நம்மளால் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்துட்டு சூடாக இருக்கும். ஸோ அதை சமாளிக்கிறதுக்கு நமக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான் வேணும். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பெட்ஷீட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம சூப்பராக வந்துட்டு ரூமை வந்து கூல் பண்ணலாம். என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் வந்து தண்ணியில் வந்துட்டு இந்த பெட்ஷீட்டை வந்து நனைச்சிக்கிறேன். நல்லா வந்துட்டு உங்களுக்கு ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெட்ஷீட் ஃபுல்லுமே நல்லா நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு நம்ம பெட்ஷீட்டை வந்துட்டு லைட்டாக வந்து பிழிஞ்சு எடுக்க போகிறோம். ஸோ ரொம்பவே பிழிய வேணாம், அந்த ஈரப்பதம் வந்துட்டு நமக்கு வேணும். ஸோ வந்து கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு இது பண்ணிக்கலாம். என்னோட ஜன்னல் பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மரம் இருக்குது. ஸோ மரம் இருக்கங்காட்டி எனக்கு வந்து நல்லாவே காற்று நல்லா வரும். உன்னியுமே ஏசி மாதிரி நமக்கு வேணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு பெட்ஷீட்டை வந்துட்டு நினச்சி வச்சுருக்கோம். அந்த இதை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஸ்க்ரீன் மாட்டுறதுல மாட்டிக்கலாம். இந்த மாதிரி என்னோட இதில் வந்து மாட்டிட்டேன். மாட்டிட்டு அந்த ஈரமான காற்று வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஒரு ஏசி எஃபெக்ட் வந்து கிடைக்கும். நம்ம ஏதாவது ரூம்குள்ளார ஃபேன் போட்டு வச்சுருந்தாலுமே இந்த சில்லுன்னு இந்த துணியோட ஜில்னஸ் வந்து நல்லா வந்துட்டு ஏசி காற்று வந்து நம்ம வீட்டுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோடை காலத்தை சமாளிக்கிறதுக்கு இது ஒரு மெத்தடு. ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காற்று ஜன்னல்லேருந்து வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி ஆடுது. அப்போ அந்த தண்ணி ஈரப்பத தண்ணி இருக்கங்காட்டி நல்லா உங்களுக்கு வந்துட்டு விசு விசுன்னு ஜில்லுன்னு உங்களுக்கு ரூமே வந்து ஜில்லுன்னு ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரூம் ஃபுல்லும் ஜில்லுன்னு ஆகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தண்ணியை வந்துட்டு நிரப்பி வச்சுக்கோங்க. இது வந்து ஃபேனுக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இந்த தண்ணி வந்துட்டு அந்த ஃபேன் காற்று பட்டு பட்டு உங்களுக்கு நல்லா வந்து அந்த ரூம் ஃபுல்லுமே வந்து ஜில்லுன்னு ஆகும். ஸோ இது நைட் டைமில் அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வீடோட முன் பக்கத்தில் இந்த மாதிரி ஸ்க்ரீன் எல்லாம் போட்டிருப்போம். இந்த ஸ்க்ரீனில் வந்து பக்கத்துலேயே வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி டோர் பக்கத்துலேயே வந்துட்டு நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்க்ரீன் பட்டு உங்களுக்கு அந்த தண்ணியில் வந்து ஸ்க்ரீன் படும்போது உங்களுக்கு நல்லா வந்துட்டு ஜில்னஸ் வந்து ரூம் ஃபுல்லுமே பரவும். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிங்கன்னா இந்த கோடை காலத்தை நீங்கள் சமாளிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.